ஓ பன்னீர்செல்வம் எங்கள் கூட்டணிக்கு வருவார் என்று அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களிடம் கூறும்போது, முதலமைச்சர் கனவு திட்டத்தை கேட்டுள்ளார். 2026ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் இருந்து கிளம்பி விடுங்கள் என்பதுதான் என் கனவு. தமிழக மக்களின் கனவாக உள்ளது. போலீசாரே சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று பேசும் நிலை உள்ளது. கவர்னர் 2 பக்க அறிக்கையை தந்துள்ளார். அதில் பொய் என்றால் சொல்ல வேண்டும். கவர்னரின் குற்றச்சாட்டுகளுக்கு அரசு பதில் சொல்ல முடியவில்லையே. திமுகவை அகற்ற வேண்டும் என்பதற்காக டிடிவி தினகரன் கூட்டணிக்கு வந்துள்ளார். ஓ பன்னீர்செல்வம் பெரிய தலைவர், பெருமை மிக்கவர், சத்திய சோதனைகளை கடந்த ஒரு தலைவர். அவர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவார், நல்ல முடிவு எடுப்பார் என்ற நம்பிக்கை உள்ளது. பிரதமர் மோடி சட்டசபை தேர்தலுக்கான ஆயத்த பணியை தொடங்கிவிட்டார். தமிழ்நாடு தேர்தல் களத்துக்கு புதிய ரத்தம் பாய்ச்சப்படும். அதன் பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியில் களப்பணியை பார்க்க வேண்டும். மக்களின் ஆதரவை பார்க்கப் போகிறீர்கள். ஏ.ஆர். ரகுமான் பேசியதில் சிலவற்றை எடுத்து பேசுவது எனக்கு உடன்பாடு இல்லை. விஜய் தனி பாதையில் செல்கிறார். தமிழகத்தில் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று மக்கள் நினைக்கின்றனர். விஜய் தான் கூட்டணி முடிவு எடுக்க வேண்டும். திமுகவுக்கு எதிரான மனநிலையில் தேமுதிக உள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி உருவாக முக்கிய காரணமே கேப்டன் தான். இதனால் கேப்டனுக்கு பத்மஸ்ரீ விருதை பிரதமர் தந்து அலங்காரம் செய்தார். யாரும் எங்கும் போக மாட்டார்கள், நல்ல முடிவு எடுப்பார்கள் என்று திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.